இப்படி ஒரு வார்த்தைய பயன்படுத்துறான். என்ன வார்த்தை? ஹல் அத்தாக்க, நபியே நாயகமே உங்களிடம் வந்ததா, ஹதீசு மூசா, மூசா நபியை பற்றியான செய்தி உங்களிடம் வந்ததா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். அப்ப செய்தி வரல, செய்தி வரல. என்ன செய்தி அல்லாஹ் சொல்ல போறான் பாருங்க. வராத செய்திய அல்லாஹ் இங்க சொல்றான் பாருங்களா. இது நாதா அழைத்த போது, இது அப்படிங்கிறது வந்து அந்த சமயத்தில், இந்த சமயத்தில் அர்த்தம் பாருங்களா. இது நாதா அழைத்த போது, ஹூ அவரை அழைத்த போது, ஹூ யாரை பார்த்து மீளும்? மூசா நபியை பார்த்து பாருங்களா. இது நாதா அழைத்த போது, ஹூ அவரை அழைத்த போது, யார் அழைத்தா? ரப்புஹு அவருடைய இரட்சகன் அவரை அழைத்த போது. மூசா நபியினுடைய இரட்சகன் அல்லாஹ் இருக்கின்றான் இல்லையா? அல்லாஹ் தஆலா அவர்களை அழைத்த போது எங்க அழைத்தா? பில்வாதி பள்ளத்தாக்கிற்கு. பில்வாதி பள்ளத்தாக்குன்னு சொன்னா ஒரு பெரிய மலைக்கு என்ன செய்யப்படும், சொல்லப்படும். மாறுங்களா? எப்படிப்பட்ட பள்ளத்தாக்கு? முகத்தசி, முகத்தசி தூய்மையான பள்ளத்தாக்கு. அந்த தூய்மையான பள்ளத்தாக்கினுடைய பேர் என்ன? துவா. துவா என்கின்ற புனித பள்ளத்தாக்கின்பால் அவருடைய இரட்சகன் அவரை அழைத்த போது. மாடுங்களா? ஒத்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் எழுதிக்கங்க. இது நாதா அழைத்த போது, ஹூ அவரை அழைத்த போது, ரப்புஹு அவருடைய இரட்சகன் அவரை அழைத்த போது, பில்வாதில் முகத்தசி துவா, துவா என்கின்ற புனித பள்ளத்தாக்குக்கு அழைத்த போது. இந்த பள்ளத்தாக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, இது இந்த எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மலை. சைனாவினுடைய அந்த தீபகற்பத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு பெரிய மலையாக என்ன செய்து இது இருக்கு. இப்போவும் இந்த மலை என்ன செய்து கொண்டிருக்கு, அங்க இருக்கு. மானுங்களா? அந்த இடத்துக்கு அல்லாஹ் கூப்பிட்டான். மூசா நபி என்ன செஞ்சா அல்லாஹ் தஆலா, மூசா நபிய உங்கள்ட்ட ஒரு செய்தி பேசணும், அந்த செய்தி பேசுறதுக்கு நீங்க ஒரு இடத்துக்கு வரணும், அதுதான் துவா என்கின்ற புனித பள்ளத்தாக்கு. துவா என்கின்ற புனித பள்ளத்தாக்கு. மானுங்களா? இந்த துவா மலைக்குன்னு தனி ஒரு வரலாறு இருக்கு. துவா மலைக்குன்னு சொல்லி தனி வரலாறு இருக்கு. மானுங்களா? ஏன்னா இங்க வந்து வெறும் மூசா நபியை மட்டும் அல்லாஹ் தஆலா அழைக்கல, நிறைய நபிமார்கள் அல்லாஹ் தஆலா இங்க அழைச்சிருக்கிறான். நிறைய வேதங்களும் நிறைய ஏடுகளும் அந்த மலையின் மீது என்ன செஞ்சு இறங்குச்சு. அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு. அப்ப அல்லாஹ் தஆலா மூசா நபியை ஏன் கூப்பிட்டு ஒரு செய்தியை சொல்லணும்? மூசா நபி எங்க இருக்கிறாங்களோ அதே இடத்துல அல்லாஹ் பேசணும்னு நினைச்சா பேசலாமா இல்லையா? பேசலாமா இல்லையா? பேசலாம். ஆனா அல்லாஹ் தஆலா தனியா அழைக்கிறான்னு சொன்னா மூசா நபிட்ட